Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எங்கும் திருடர்கள், ஜாக்கிரதை, விழித்துக் கொள்ளுங்கள். ஆதார வசனம் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. பாக்கியவான்களே, பாக்கியவதிகளே, இந்த பக்கம் பகுதியில் திருடர்கள் நடமாட்டம் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் நாம் உடனே நமது வாகனங்களை உள்ளே நிறுத்தி ஒரு முறைக்கு இருமுறை கதவுகள் நன்றாக பூட்டப்பட்டுள்ளதா என்று செக் பண்ணி நகைகளை எல்லாம் பேங்க் லாக்கரில் வைத்துவிட்டு முடிந்தால் எல்லா பக்கமும் கேமரா போட்டு நமக்கு தெரிந்த எல்லா பந்தோஸ்துகளையும் வைக்கிறோம். கர்த்தர் வீட்டை காவாராகி காவலாளிகள் விழித்திருக்கிறது விருதா என்ற வசனத்தையும் சொல்லி ஜெபித்துவிட்டு அவ்வப்போது விழித்து விழித்து பார்க்கிறோம். ஆம், இவ்வளவுதான் செய்ய முடியும். இதை தொடர்ந்து செய்கிறோமா? இல்லையே. ஏன்? இதுவரை அந்த திருட்டு வரவாடையே இல்லை. ஆக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொள்கிறோம். நாளாக நாளாக இந்த ரிலாக்ஸ் அதிகமாகி மெத்தனம் வந்து விடுகிறது. ஏன்? பாருங்கள் வசனத்தை. அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள். சங்கீதம் 55:19. ஏனுங்க, துன்மார்க்கன் தன் துன்மார்க்க செயலிலேயே நிலைத்திருக்கிறான். ஏன் அக்கிரமக்காரன் தன் அக்கிரம செயலை நிறுத்துவதே இல்லை? அவர்கள் வாழ்வில் பயந்து நடுங்கும்படியான காரியங்கள், அவர்கள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படாததினால், நஷ்டம் ஏற்படாததினால், துக்கம் வராததினால் அவர்கள் செய்வது கரெக்டு என்பது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றம் வரவில்லை. கர்த்தர் கயிறை நீளமாக விட்டதனால் திருந்த சான்ஸு கொடுத்தும் இந்த சான்ஸை அவர்கள் மேலும் தங்கள் அக்கிரமத்தை காட்டவே பயன்படுத்தி கொள்கின்றனர். அதுபோல திருடன் வரவே இல்லை, இது சும்மா ரூமர் என்று அசால்ட்டாக இருக்கும் பொழுது அவன் வந்து சகலத்தையும் வாரிக்கொண்டு போய்விடுகிறான். இந்த அசால்ட்டு, அஜாக்கிரதை, நிர்விசாரம், மெத்தனம் திருடனுக்கு வழிவாசல் அமைத்து கொடுத்து விடுகிறது. என்றைக்கோ ஒரு நாள் திருட்டு நடந்துவிடக்கூடாது என்பதற்கு காலமெல்லாம் ஜாக்கிரதையாக காத்து கொள்ள வேண்டும். என்றைக்கோ ஒரு நாள் ஆக்சிடென்ட் நடந்து விடக்கூடாது என்பதற்காக காலமெல்லாம் ரோட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவது மட்டுமல்ல, எதிராக தப்பாகவே டிரைவ் பண்ணி வருகிறவனுக்கு தப்பித்து கொள்ள தெரிய வேண்டும். I am right, correct என்று ஆர்கியூ பண்ணுவதற்கு இடமில்லாமல் அழித்து விடுவான் எதிராளி. இதுபோல கர்த்தர் நமக்குள்ளே, ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளே, அழைக்கப்பட்ட நமக்குள்ளே நம்மை கொண்டு இந்த பூமியிலே என்ன செய்து முடிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டுள்ளாரோ அதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட், தாளந்துகள், திறமைகள், வரங்கள், ஞானம், பலன், செயலாற்றும் திறனை வைத்துள்ளார். இதுதாங்க கிரீடம். இதற்கு ரட்சிப்பு என்றும் அழைப்பதுண்டு.
சாலமோன் ஞானி எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு பின் உலகத்திற்கு மனுக்குலத்திற்கு விட்டு சென்ற அரும் பெரும் பொக்கிஷம் நீதிமொழிகள். இதில் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம், எல்லா காவலோடும் நீ இருதயத்தை காத்துக்கொள், அதில் தான் வச்சிருக்கிறார். எபேசியர் 2:10 பவுல் சொல்வதை பாருங்கள். நற்கிரிகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். கேட்டீர்களா? ஆயத்தம் பண்ணி தனக்குள்ளே அவர் வைத்துக் கொள்ளவில்லை, உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வைத்து விட்டார். இதை யாரும் திருடி விடாதபடி பற்றி கொண்டிருக்க வேண்டும். நீ ஒன்றும் இல்லை, எத்தனை வருஷமா ஆலயத்துக்கு போகிறாய், என்ன நடந்தது? இந்த பாட்டை கொஞ்சம் கேட்டுப்பார், இது பொதுவானது, சும்மா கேட்டுப்பார். கொஞ்ச நேரம் டிவி சேனல் பார்த்த என்ன ரிலாக்ஸ் பண்ணிக்கோ, பக்தி பறந்துடுமா என்ன? இப்படி குட்டி குட்டி சாக்லேட்டுகளை கொடுத்து நம்மை திசை திருப்ப நாம் இடம் கொடுக்கிறோம், திசை திருப்பி கொண்டிருக்கிறோம் தெரியாமலேயே சாத்தான் படைமாற்றி விடுவான். கிரீடம் அவன் கையில் போய்விட்டது என்பது தெரியாமலேயே சில விசுவாசி சபைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இதை கர்த்தர் அறிவார். மறுபடியும் எடுத்து நிறுத்த அவர் வல்லவர். அதற்குள்ளே எத்தனை நஷ்டம் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. அடுத்து நமக்கு கொடுத்திருக்கும் தாளந்துகள், வரங்கள், திறமைகள் என்னவென்றே தெரியாமல் ஒரு ட்ரை ஸ்பிரிச்சுவல் லைஃப் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் யாரையும் விரல் நீட்டி காரணகாரியம் சொல்லாதபடிக்கு இன்றே உங்களது ரட்சிப்பின் மேன்மையை காத்துக்கொள்ள விழித்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஃபீல்டில் இறங்கி கிரியை செய்து கண்டுபிடியுங்கள். உங்களது வரத்தை, சித்தத்தை, ஞானத்தை, திறமையை கண்டுபிடிங்க. வேதம் வாசிங்க முறையாக தியானத்தோடு, ஜெபியுங்க ஆர்வத்தோடு, கேளுங்க தகப்பனிடம். உங்களை பற்றி அவருடைய சித்தம், நோக்கம் என்னவென்று நிச்சயம் கண்டுகொள்வீர்கள். நான் கண்டு கொண்டதுதான் இந்த ஊழியம். நாம் முயற்சி எடுக்க வேண்டும், பிரயாசம் எடுக்க வேண்டும். ஊழியத்திற்குத்தான் இந்த வழிமுறை என்று எண்ணி செய்தியை விட்டு விடாதீர்கள். நீங்கள் என்னவாக வேண்டும், எதை செய்ய வேண்டும், எந்த நாட்டுக்கு போக வேண்டும், எப்படி குடும்பத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் உள்ளே வைத்திருக்கிறார். அதுதான் கிரீடம். யாருடன் அசோசியேஷன் கொள்ள வேண்டும், வாழ்வின் சகலத்திற்கு கண்டறிய நடக்க வெற்றி வாகை சூட நம் இருதயத்தில் வைத்துள்ளார். நம்மிடம் இருப்பது நமக்கே தெரியாத ஒரு நிலை பாருங்கள். தேவனோடு அதிக நேரம் செலவிடுங்கள். அவர் பேசுகிற தெய்வம் கூர்மையாக கவனியுங்கள். எப்படியும் பேசுவார், உணர்த்துவார், காட்டுவார். நீங்கள் புரிந்து கொள்ளும்படி செயலாற்றுங்கள். செயலாற்றுவதுதான் கிரீடத்தை காத்துக்கொள்வது. இல்லை என்றால் எதிரி பிடுங்க அவன் செயலாற்ற ஆரம்பித்து விடுவான். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் கொடுத்த கிரீடத்தை, தாளந்துகள், திறமைகள் இவைகளை கொண்டு பெருக்கவும் காத்துக்கொள்ளவும் வேண்டும். இல்லை என்றால் சாத்தான் கையில் இடம் மாறிவிடும் என்பதை கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. விழித்து கொண்டோம், உம்மை பிடித்து கொண்டோம், பிழைத்து கொள்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.